I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends, வணக்கம். உங்கள் SSSKL channel. அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ரொம்ப நாள் கழிச்சு போடுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் போடலை, வேலையின் காரணமாக. இப்போ மறுபடியும் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், போடுறேன். இது டெய்லி சார்ட்டு. டெய்லி சார்ட்லேருந்து தான் கணக்கு எடுக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்கன்னா 161 ரிசல்ட்டு. ட்ரா நம்பர் 683, ரிசல்ட்டு 652, 161. அதிலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் சி போர்டு நம்பரை எடுத்துக்கிறோம். சி போர்டு நம்பரோட 1 கூட்டினா நம்பர் வரும். சி போர்டில் 1 இருக்குது. 1 கூட 1 கூட்டினா 2 வரும். 2க்கு பவரு 7. சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது அதே சி போர்டில் 5 எடுக்கிறோம். 347 ரிசல்ட்டுக்கு சி போர்டில் 7 வந்திருக்கு. 5 5 கூட 1 கூட்டினா 6, 6க்கு பவரு 1. அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 561. 6க்கு பவர் 1 வந்திருக்கு. அன்னைக்கு 6ம் வந்திருக்கும்.
ஒரு ரிசல்ட்டில் ரெண்டுமே வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது 324 ரிசல்ட்டில் சி போர்டில் 4, 4 கூட 1 கூட்டினா 5ன்னு வரும். 5 5க்கு பவர் 0. அடுத்த நாள் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 0 89. அதுக்கு அடுத்தது 6, 716 ரிசல்ட்டில் சி போர்டில் 6 எடுக்கிறோம். 6 எடுத்தோம்னா 6 கூட 1 கூட்டினா 7ன்னு வரும். 7க்கு பவர் 2, அது ஏ போர்டில் 2 வந்திருக்கும். 200 ரிசல்ட்டு. அதுக்கடுத்து இப்போ 864 இன்னைக்கு ரிசல்ட்டு. இதில் சி போர்டில் 4 எடுத்துக்கிறோம். 4 கூட 1 கூட்டினா 5ன்னு வரும். 5க்கு பவரு 0 0 தான் நாளைக்கு ஸ்ட்ராங்கான நம்பர். இந்த நம்பரை பாருங்கள், ஏ போர்டு இல்லை சி போர்டில் தான் வருது. ஃபஸ்ட்டு 2 டைமு ஏ போர்டில் வந்துடுச்சு. ரெண்டாவது 2 டைமு ஃபஸ்ட்டு 2 டைம் சி போர்டு வந்துச்சு. ரெண்டாவது 2 டைமு ஏ போர்டில் வந்திருக்கு. மூணாவது இந்த டைம் வந்து பி போர்டில் வருதா பாருங்கள். ஆனால் 0 சி போர்டில் வருதா பாருங்கள். ஆல் போர்டில் 0, சப்போர்ட்டுக்கு 5, 0 5 ஆல் போர்டில் தான் கொடுத்துருக்கேன். 0 நாளைக்கு ஸ்ட்ராங்கான நம்பர் இருக்குது. சப்போஸ் அது பவர் வந்து 5 வரலாம். அதனால் ஒரு நம்பர் 0 5, இதில் 0 ஸ்ட்ராங்கு. இப்போ இது வாரச்சாட்டு. இந்த வாரச்சாட்டில் நம்பர் எடுக்க போகிறோம். இதிலிருந்து நம்பரை சொல்கிறேன். இதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் என்ன வருதோ அதை சொல்லுங்கள். இந்த வாரச்சாட்டில் 29 4 24வது மாதத்தில் 29ஆம் தேதிக்கு போவோம். ஃபஸ்ட்டு அதில் ரிசல்ட்டு 479 772 அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த உள் நம்பர் கரெக்டாக பாருங்கள். உள் நம்பர் 47. இந்த 47 இந்த ரெண்டு நம்பரோட ரெண்டை ப்ளஸ் பண்ணணும். அது எப்படின்னா 4 7, 4 கூட 2, 7 கூட 2 ப்ளஸ் பண்ணோம்னா 7 2 9ன்னு கிடைக்கும், 4 2 6ன்னு கிடைக்கும். இதுதான் ஆல் போர்டு நம்பர். 6 9 அடுத்த நாள் ஆல் போர்டில் வரணும். அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 618 789. ரிசல்ட்டு 789, அதில் 7 பாஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி தான் கணக்கை போடுறோம். அடுத்த நாள் 7 இதில் பாஸ் ஆகிருக்கும். ஏ போலில் 7. அதுக்கு அடுத்தது 3 ரிசல்ட்டு விட்டுட்டு கீழே வாங்க. 771 ட்ரா நம்பரில் 42, 420, 244. அந்த ரிசல்ட்டில் 4 கூட 2 கூட்டினீங்கன்னா 6ன்னு வரும். 2 கூட 2 கூட்டினா 4ன்னு வரும். அடுத்த நாள் ஆல் போர்டில் நம்பர் பார்த்தீங்கன்னா 6 4. அடுத்த வாரத்தில் 495, அதில் ஏ போர்டில் 4 பாஸு. அதுக்கடுத்தது 775 ட்ராவுக்கு வரணும். 3 ரிசல்ட்டு விட்டுட்டு 600 639 ரிசல்ட்டில் உள் நம்பர் 6 0.
இப்போ 6 கூட 2 கூட்டினா 8 வரும். 0 கூட 2 கூட்டினா 2 வரும். அதுக்கு அடுத்த வாரம் ரிசல்ட்டு 372 சி போர்டில் 2 பாஸ் ஆகிருக்கும். இதுக்கு அடுத்தது 779 3 வாரம் கழித்து வர ரிசல்ட்டில் உள் நம்பரு 930, 353இல் உள் நம்பர் 93. இந்த 93இல் 9 கூட 2 கூட்டுறோம், 11ன்னு வரும், 1 எடுத்துக்கிறோம். 3 கூட 2 கூட்டுறோம், 5ன்னு வரும். இப்போ 1 5 ஆல் போர்டு. அதுக்கு அடுத்த வாரம் ரிசல்ட்டு 721 சி போர்டில் 1 பாஸ் ஆகிருக்குது. அதுக்கு அடுத்தது 3 ரிசல்ட்டு கழித்து 783 அப்படின்ற ட்ராவில் உள் நம்பரு எடுத்துக்கிறோம். 373 ரிசல்ட்டு 000க்கு. இப்போ 3 7 தான் இருக்குது. 3 கூட 2 கூட்டினா 5ன்னு வரும். 7 கூட 2 கூட்டினா 9ன்னு வரும். 5 இல்லை 9, அதுக்கு அடுத்த நாள் வரணும். 9 சி போர்டில் பாஸ் ஆகிருக்கும் 249. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 3 வாரம் கழித்து 787 ட்ரா நம்பரு. அதில் 376 உள் நம்பரு, 244 ரிசல்ட்டு. இதில் 3 7 கூட 2 வச்சு கூட்டணும். 3 கூட 2 கூட்டினா 5ன்னு வரும். 7 கூட 2 கூட்டினீங்கன்னா 9ன்னு வரும். ஆல் போர்டில் 5 அதையும் 9, ரெண்டில் யாராவது ஒரு நம்பர் வரணும். அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு 547. ஏ போர்டில் 5 பாஸ் ஆகிருக்கும் அடுத்த வாரத்தில். அதுக்கு அடுத்தது 791 ட்ரா நம்பருக்கு பார்க்கணும். 31 உள் நம்பர் 319, 632, 31 நம்பரை எடுத்துக்கிறோம். அதில் 3 கூட 2 கூட்டினா 5ன்னு வரும். 1 கூட 2 கூட்டினீங்கன்னா 3ன்னு வரும். அப்போ 3 5 தான் ஆல் போர்டு. 5 3ல் ஒரு நம்பர் அடுத்த வாரத்தில் இருக்கணும். அதில் 0 65க்கு சி போர்டில் 5 பாஸ் ஆகிருக்கும்.
அதுக்கு அடுத்தது 3 வாரம் கழித்து பார்த்தோன்னா 590, 871. இந்த 590இல் உள் நம்பரில் 5 9 எடுக்கிறோம். அது கூட 2 நம்பரை ப்ளஸ் ரெண்டை ப்ளஸ் பண்ணுறோம். 5 கூட 2 ப்ளஸ் பண்ணால் 7ன்னு வரும். 9 கூட 2 ப்ளஸ் பண்ணால் 1ன்னு வரும். 7 1 அடுத்த வாரம் வரணும். அதுக்கு அடுத்த வாரத்தில் 729 7 ஏ போலில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதுக்கு அடுத்தது இந்த வாரத்துக்கு போன வாரத்தில் வந்து ரிசல்ட்லேருந்து எடுக்கணும். 81, 819, 745 போன வாரம். இதில் 81 நம்ம எடுக்கணும். 8 கூட 2 கூட்டினா 0 வரும். 1 கூட 2 கூட்டினா 3 வரும். இப்போ நாளைக்கு வர வேண்டிய ரிசல்ட்டு இல்லை ஆல் போர்டு நம்பர் வந்து 1 0 இருக்கணும், இல்லை 3 இருக்கணும். 0 3 அப்படின்ற நம்பர் ஆல் போர்டில் வருது. இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஜூம் பண்ணி குறைச்சி காட்டுறேன். ஏ போர்டு இல்லை சி போர்டில் தான் இது வருது. பி போர்டில் இது வரைக்கும் பார்த்ததில் வரலை. ஏ போர்டோ இல்லை சி போர்ட்லேயோ 0 இல்லை 3 அப்படின்ற நம்பர் வரணும். ஆல் போர்டில் 0 3 அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு 0 3 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டாவது ரூட் இடத்துல 0 3.
இப்போ ஆல் போர்டில் ரெண்டு சார்ட்டை பார்த்தோம். ரெண்டுத்துலேயும் ஆல் போர்டு வந்தது. எனக்கு 0ன்ற நம்பர் ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. 0ன்ற நம்பரு ஸ்ட்ராங்காக வந்திருக்குது. அப்படி 0 ஸ்ட்ராங்காக வந்ததுனால ஏபிபிசிஎஸ்சியில் 53 35 அப்படின்னு கொடுக்குறேன். இதில் 0வுக்கு பேர் 770 எடுத்துக்கலாம். நம்பர்னு பார்த்தீங்கன்னா 537 பாக்ஸில் தான் கொடுக்குறேன். 537, 587. இன்னொரு நம்பர் பார்த்தோன்னா 706. எல்லாமே பாக்ஸ். இந்த நம்பர் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வருதா பாருங்கள். இதுதான் நாளைக்கு நம்ம எடுத்துக்கிற நம்பரு. இதில் எந்த கெஸ்ஸிங் வருதுன்னு பாருங்கள். கொஞ்ச நாள் இடைவெளி விட்டு வந்து போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தது. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்த்தோன்னாக்கா நாளைக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா இதை தவிர்த்து வேறு நம்பர் வந்தால் நாளைக்கு ஒன்று போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் SSSKL channel. இன்னும் இதில் ஒரு நம்பரு கொடுக்காத விட்டுருக்கேன் இப்போ பார்த்த வரைக்கும். அதில் 47 74, 47 74க்கு 704 வரலாம் பாக்ஸில். அப்படி இல்லைன்னா 147 வரும். இந்த 47 74 அது 77 வந்தாலும் 447க்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வச்சுக்கோங்க. நான் இதை கொடுக்க மறந்துட்டேன், அதனால் இதையும் கொடுத்துட்டேன். இன்னும் இதில் ஸ்ட்ராங்காக நம்பர் வந்ததுன்னா நாளைக்கு கொடுக்குறேன். இதுலேருந்து மாறி வந்தால், இதுலேயே வந்ததுன்னா கொடுக்க மாட்டேன். ஓகே, நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திப்போம்.